அர்ஜுன் அலோசியஸ் அவர்களுக்கு சர்ச்சைக்கு மத்தியில் அவருக்கு பிணை வழங்கப்பட்டிருக்கிறது. பிணை கொடுத்தது சரியா என்பதை நான் குறிப்பிட விரும்பவில்லை. ஆனால் கணவனை பிரிந்து மனைவி பிள்ளைகள் இருக்க முடியாது. அப்படியான சூழ்நிலையில் அவருக்கு பிணை வழங்க வேண்டும் என்று சட்டத்தரணியால் குறிப்பிட்ட போது மாவட்ட நீதிமன்றத்தில் பிணை வழங்கப்பட்டிருக்கிறது. ஐநா மனித உரிமை பேரவையில் வெளிநாட்டு அமைச்சு இந்த பயங்கரவாத தடைச்சட்டத்தை எடுப்பதாக உறுதிமொழி வழங்கி சில ஆண்டுகள் கடந்துவிட்டது. ஆனால் இந்த பயங்கரவாத தடைச்சட்டத்தில் கைது செய்யப்பட்ட இளைஞர் யுவதிகள் இன்னும் சிறைச்சாலையில் இருக்கிறார்கள். குற்றொப்புதல் வாக்குமூலத்தின் அடிப்படையில் மட்டும்தான். பதினோரு வருடங்களுக்கு மேலாக இருக்கின்றவர்களை அது தொடர்பாக நாங்கள் கதைத்த போது இனவாதம் கதைக்கிறார்கள் அல்லது நாட்டில் பயங்கரவாதத்தை மீள உருவாக்கப் போகிறார்கள் என்று கூடுதலான பாராளுமன்ற உறுப்பினர்கள் கருத்தை முன்வைக்கிறார்கள். இரண்டு பிள்ளைகள், தகப்பன் சிறைச்சாலையில், தாய் இறந்து விட்டார். ஆனால் அந்த பிள்ளைகள் எப்படி இருப்பது? அப்படியான ஒரு சூழ்நிலை இந்த நீதிமன்றங்களில், இந்த நாட்டினுடைய அரசாங்கத்தினுடைய சட்டங்களில் இப்படியான இந்த பயங்கரவாத தடை சட்டத்தின் ஆதிக்கம் இந்த நாட்டில் இருக்கின்ற தமிழ் மக்களை புண்படுத்துகின்ற செயல்பாடாக இந்த கைதிகளுடைய விடயம் இருக்கிறது. இவ்வளவு துன்பத்திற்கு மேலேயும் சிறையில் வாடிக்கொண்டிருக்கிறார்கள். அதையும் தாங்கள் கவனத்தில் எடுக்க வேண்டும். ஏற்கனவே ஆனந்த சுதாகரனுடைய பிள்ளைகளுக்கு ஜனாதிபதி அவர்கள் உறுதிமொழி கூறியிருந்தார். சித்திரை வருடத்தின் முன்பு அவர்கள் உங்களுடைய வீட்டில் இருப்பார்கள், தகப்பன் உங்களோடு இருப்பார் என்று. ஆனால் அவர் எந்த சித்திரை வருடம் என்று கூறவில்லையோ தெரியவில்லை. அடுத்த சித்திரை வருடமும் இன்னும் ஒரு மூன்று மாதத்தில் வர இருக்கிறது. ஆகவே இந்த விடயங்கள் தொடர்பாகவும் வெளிநாட்டு அமைச்சு மிக விரைவாக கவனம் எடுக்க வேண்டும்.
ஆதவனின் பிறந்த தினத்தை முன்னிட்டு இலங்கையில் வாழும் இணையதள வாசகர்களுக்கு ஓர் அரிய சந்தர்ப்பம். உங்கள் ஸ்மார்ட் போன்களில் ஆதவன் ஆப்ஸை டவுன்லோட் செய்து பெருமதிமிக்க பரிசில்களை வெல்லுங்கள். முதலாவது பரிசாக பஜாஜ் பல்சர் மோட்டார் சைக்கிள், இரண்டாவது பரிசாக ஆக்டிவா ஐ மோட்டார் சைக்கிள், மூன்றாவது பரிசாக நாற்பத்தி ஒன்பது அங்குல எல்இடி தொலைக்காட்சி. எதிர்வரும் மார்ச் மாதம் பத்தாம் தேதி அதிர்ஷ்டசாலி தெரிவு செய்யப்படுவார். ஆதவன் ஆப்ஸை டவுன்லோட் செய்து நீங்களும் அதிர்ஷ்டசாலியாக மாறிடுங்கள்.